உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொண்டு எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள், கவலைகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து தும்பிக்கை இல்லாத பிள்ளையாரை நன்னிலம் பூந்தோட்டம் அருகே உள்ள இந்த தலத்திலே காணலாம். இங்கு இவர் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து இடது கையை இடது கால் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாக விளங்குகிறார். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலன்களை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி இருபத்தி இரண்டாவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம். திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, திருவெள்ளரை சுவேதாத்ரிநாதர் தேர், தாயமங்கலம் முத்துமாரியம்மன் பொங்கல் விழா. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி தசமி மதியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திரு ஓணம் மாலை நான்கு இருபத்தி ஆறு வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை. சந்திராசிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மேஷத்தில் நுழைந்த புதனால் பணமழை, அதிர்ஷ்டம் தேடி வருகிறது. மூன்று ராசிகளுக்கு ராஜயோகம் வந்துவிட்டது. புதன் பகவான் குரு பகவானின் மீன ராசியில் இருந்து பயணம் செய்து வந்தார். பிறகு அவர் மேஷத்திற்கு மாறினார். செவ்வாய் பகவானின் சொந்த ராசியான மேஷ ராசியிலே நுழைந்தார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு மேஷ ராசியிலே புதன் பகவான் நுழைந்துள்ளார். இப்பொழுது வக்ர நிலையில் உள்ளார். நவ கிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் புதன். இவர் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, அறிவு, பங்கு, சந்தை, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாகி திகழ்ந்து வருகிறார். புதன் பகவான் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக இருந்து வருகிறார். மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவான் குரு பகவானின் ராசியில் இருந்து செவ்வாயின் வீடான மேஷ ராசிக்கு இடம்பெயர்ந்து இப்பொழுது வக்ர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் புதன் பகவானின் இடமாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளன. அது எந்தெந்த ராசிகள் என்பது இந்த பதிவிலே காணலாம். முதலிலே தனுசு ராசி. உங்களது ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே புதன் பகவான் நுழைந்து உள்ளார். இதனால் உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். போட்டிகளில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை வெற்றியடைய அதிக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மேஷராசி. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வீட்டிலே அவருக்கு முதல் வீடாக இருக்கின்ற அந்த புதன் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மற்றும் மன தைரியம் அதிகரிக்கும், மற்றவர்களிடம் மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் புதிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியிலே பதினோராவது இடமாக திகழ்கின்ற மேஷத்திலே புதன் வக்கர வக்ரகதியில் பயணம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு வருமானத்தில் பெரிய உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணங்கள் உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகள் லாபத்தை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் உள்ளது என்பதை உணர்ந்து நீங்கள் வேலை செய்யலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, இதை கூர்மையாக கவனித்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதை கேட்டு நீங்கள் நற்பலனை எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனை கூறி ஒவ்வொரு ராசியாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. இன்றைய அளவிலே கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை காணப்படும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். மகனின் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகன் அல்லது மகள் படிப்பு தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளிலே வழக்கறிஞரை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். பணவரவு ஓரளவு திருப்தி தரும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. புதிய வாகனம் வாங்க திட்டமிடு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வழக்கறிஞரை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு ஓரளவு திருப்தி தரும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வாகனம் வாங்க சந்தர்ப்பம் கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. மௌனியாக இருந்து பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்காமல் திருப்பதி வேங்கடேச பெருமானை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைத்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு அமைதியை தரும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலம் சுகமான அனுபவங்களை நினைத்து மனதிலே மகிழ்ச்சி பொங்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர். பிள்ளைகள் விருப்பத்தை கேட்டறிந்து நிறைவேற்றுவீர்கள். அலுவலக பணியின் காரணமாக நீங்கள் அலைச்சலை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய, அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கடந்த காலம் சுகமான அனுபவங்களை நினைத்து மனத்து மனதிலே மகிழ்ச்சி பொங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர். பிள்ளைகளுடைய விருப்பத்தை கேட்டறிந்து நிறைவேற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகள் திறம்பட முடிப்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என ஆதங்கப்பட்ட நீங்கள் இனி சேமிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். வியாபாரத்தில் போட்டிகளை தகர்ப்பீர்கள். பண வரவு திருப்தியாக மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தகர்ப்பீர்கள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் நிலவி வந்த காரஞ்சாரமான விவாதங்கள் மறையும். பிள்ளைகளின் சாதனைகளால் பெருமை அடைவி. நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி நேசகரம் நீட்டுவார். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிலவி வந்த காரஞ்சாரமான விவாதங்கள் மறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளினுடைய சாதனையால் பெருமை அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி நேசகரம் நீட்டுவார். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மூத்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார். பூர்வீக சொத்து வழக்கில் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அலுவலக மேல் அதிகாரிக்கு நெருக்கமாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து வழக்கிலே முன்னேற்றம் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அலுவலக மேல் அதிகாரிக்கு நெருக்கமாகும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். தொழிலே போட்டி குறைந்து லாபம் உண்டு. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். தொழிலே போட்டி குறைந்து லாபம் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய வீடு, புதிய வாகனம் வாங்குவது தொடர்பாக திட்டமிடப்பட்டது ஒன்று நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முன் கோபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெரியவர்களுடைய அறிவுரையை ஏற்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வீடு வாகனம் வாங்குவது தொடர்பாக திட்டமிட்டது நடைமுறைக்கு வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். பொறுமை தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களுடைய அறிவுரையை ஏற்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மனதுக்கு இதமான செய்தி வரும். உடல் உபாதைகள் சீராகும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதுக்கு இதமான செய்தி வந்து உங்களை சேரும். உடல் உபாதைகள் சீரா. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர். முக்கிய நண்பர் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர். ஆடை ஆபரணம் சேரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பர். வியாபாரம் சூடுபிடிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற வல்லமை உண்டு. முக்கிய நண்பர் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். உடன் பிறந்தவங்க உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் அமைதி ஏற்படும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தள்ளி போய் கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இனிதாக கூடி வரும். குழப்பங்கள் நீங்கி தம்பதிக்குள் நெருக்கம் உண்டாகும். மனைவி பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். பழைய வழக்குகள் சாதகமாக. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் விரைவாக முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். தம்பதிக்குள் நெருக்கம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். பழைய வழக்கு ஒன்று சாதகமாக மாறும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.